புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. மீளப்பெறப்படும் மக்களின் நம்பிக்கை உறுதியளித்துள்ள ஜனாதிபதி அனுர. அரசு நிறுவனங்களுக்கு கடுமையான விதிமுறைகள், ஜனாதிபதியின் உத்தரவு. பாடசாலைகளில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய திட்டம். பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் குறித்து விசாரணை, விமர்சிக்கும் எதிர்க்கட்சி. க்ளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கை, விதிமுறைகளை மீறிய பேருந்திலிருந்து இறக்கப்பட்ட பயணிகள். சில ஊடகங்கள் நாடு தூய்மையடைவதனை விரும்பவில்லை, பிமல் ரட்நாயக்க. கனடாவினை 56வது மாநிலமாக இணைத்துக் கொள்ள ட்ரம்ப் புதிய திட்டம். இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் வாழும் நாடுகளில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகங்களில் தமக்குரிய பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்திற்கு அமைய இந்த திட்டமானது நேற்றைய தினம் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 7 தூதரங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் ஜப்பான், கட்டார், குவைத் தூதரங்கள், மிலானோ, டொராண்டோ, மெல்போர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளில் துணை தூதரகங்களூடாக அந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு இந்த ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அனைத்து தூதரங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தும் என வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் வீழ்ச்சியடைந்துள்ள மக்களின் நம்பிக்கையை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி anurakumara Dissanayake உறுதியளித்துள்ளார். சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக செயல்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும் அரசியல் அதிகாரத்தினை மீதான மக்களுடைய அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி anurakumara Dissanayake மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயல்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தியுள்ளார். வெளிநாட்டு அரசுகள், சர்வதேச அமைப்புகள், இலங்கைக்குள் அங்கீகாரம் பெற்ற ராஜதந்திர தூதரகங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுடன் தொடர்பு கொள்ளும் போது இலங்கையின் அமைச்சகங்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்களை ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் 12 பக்க சுற்றறிக்கையை ஜனாதிபதி செயலாளர் நந்திக குமநாயக்க அமைச்சகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அனுப்பியுள்ளார். இந்த சுற்றறிக்கை ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. எனினும் இந்த விதிகளில் நிதி அமைச்சகத்திற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிதி அமைச்சு உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கி போன்ற பலதரப்பு மற்றும் பிராந்திய நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன்களை பேச்சுவார்த்தை நடத்துதல், இருதரப்பு ஒத்துழைப்பு உதவியை செயலாக்குதல், வெளிப்புற வணிக கடன்கள், வெளிப்புற கடன் தொடர்பான விடயங்கள் மற்றும் முன்கூட்டியே பரிமாற்ற வளங்களை நிர்வகித்தல் போன்ற பல அம்சங்களில் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு அரசாங்கங்கள் அல்லது சர்வதேச அமைப்புகளுடன் நேரடியாக தொடர்புகளை பேண முடியும். இந்த நிலையில் இலங்கை அரசின் பல்வேறு அமைப்புகளுக்கும் வெளிநாட்டு அரசாங்கங்கள், நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் ராஜதந்திர பிரதிநிதித்துவங்களுக்கும் இடையிலான முறையான மற்றும் செயல்பாட்டு தொடர்புகளை நெறிப்படுத்தவும் முறைப்படுத்தவும் நோக்கமாக கொண்ட வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க கோரியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்த உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றுள்ள கலந்துரையாடலில் அவர் இதனை விளக்கமளித்துள்ளார். மேலும் கடந்த சில வருடங்களில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய வீதம் குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இலங்கையில் இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியின் அபிவிருத்தி குறித்தும் பிரதமர் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்காவின் முழுமையான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளும் இயலுமை அரசாங்கத்திற்கு உண்டு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது, ராஜபக்சர்கள் குறித்த விசாரணைக்கு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடாக சாட்சியம் திரட்ட முயற்சிப்பது முறையற்றது. விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் தொடர்பில் நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் முறைப்பாடு அளித்துள்ளார். கோட்டபய ராஜபக்ஷவின் அமைச்சரவையிலிருந்து விமல் வீரவன்ச வெளியேற்றப்பட்டதன் பின்னர் அப்போதைய நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு தற்போது விமல் வீரவன்சவிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளது. கோட்டபய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் பதவி வகித்த போது விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ஷ தொடர்பில் எந்தவிதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை. அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டதன் பின்னரே போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆகவே விமல் வீரவன்சவின் நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை மீது நம்பிக்கை கிடையாது என்று தெரிவித்துள்ளார்.
வீதி விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை இறக்கிவிட்டு பேருந்தை மீண்டும் தம்முடைய இடத்திற்கே செலுத்தி சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் பாணாந்துறையில் இடம்பெற்றுள்ளது. வீதி விதிமுறைகள் மீறியதாக கூறப்படும் குறித்த பேருந்தில் சாதாரண உடைகளில் பயணித்த 2 போலீஸ் அதிகாரிகள் போக்குவரத்து போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தகவல் வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் பேருந்து போலீஸ் அதிகாரிகளினால் சோதனைக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் பேருந்து ஓட்டுநர் மேற்கொண்டதாக கூறப்படும் விதிமுறை மீறல் தொடர்பில் அவருக்கு விளக்கமளிக்கப்பட்டு அவருக்கான அபராத சீட்டும் கையளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஓட்டுநர் போலீசாரின் நடவடிக்கை நியாயமற்றது என்று கூறி பயணிகளை பேருந்திலிருந்து இறக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் பயணிகளின்றி தம்முடைய பேருந்தை மீண்டும் தாம் புறப்பட்ட இடத்திற்கே ஓட்டி சென்றுள்ளார். இதேவேளை இந்த நடவடிக்கை தூய்மையான இலங்கை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில ஊடகங்கள் நாடு தூய்மை அடைவதனை விரும்பவில்லை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். சில அலைவரிசைகளினுடைய பெயர் கதிரவனின் பெயரில் இருந்தால் அவை இருளையே பரப்புவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் நாட்டு மக்கள் நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டுமென்றே கோருகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களும் தூய்மை அடைந்தால் நல்லது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்கள் என்ன சொன்னாலும் போகும் பயணத்தை நிறுத்தப் போவதில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகல் அறிவிப்பை தொடர்ந்து சில மணி நேரங்களில் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகள் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகியுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாய், கிரீன்லாந்து மற்றும் கனடா பற்றிய சமூக ஊடகங்களில் செய்யப்பட்ட புதிய இணைப்புவாத முன்மொழிவுகள் ஏராளமானோரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் ட்ரூடோவின் பதவி விலகல் தொடர்பில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், 51வது மாநிலமாக தம்முடைய நாட்டை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள கனடாவில் அநேகமான மக்கள் ஆசைப்படுகின்றனர். கனடாவில் உள்ள வர்த்தக சுமையை அறிந்த ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகினார். கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் கட்டணங்கள் இருக்காது, வரிகள் குறையும். மேலும் ரஷ்யா மற்றும் சீன கப்பல்களின் அச்சுறுத்தல்களிலிருந்து அவை முற்றிலும் பாதுகாப்பாக இருக்கும். ஒன்றுபட்டால் அது எவ்வளவு பெரிய தேசமாக இருக்கும் என கூறியுள்ளார்.